என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அயித்தம்பட்டி ஊராட்சியில் திமுக மாபெரும் பொதுக்கூட்டத்தில் அம்முலு விஜயன் MLA அவர்கள் பங்கேற்றார். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றியம் சார்பில் ஐத்தம்பட்டு ஊராட்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பேரணாம்பட்டு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் MD Srinivasan தலைமை தாங்கினார். கிளை செயலாளர் மூர்த்தி வரவேற்றார். ஒன்றிய அவைத்தலைவர் சிவக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் சேகர், மாவட்ட பிரதிநிதி பொன்ராஜன் பாபு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கிளை செயலாளர் ராஜன் சின்னப்பன், ஸ்ரீனிவாசன், தேவேந்திரன், செல்வம், சண்முகம், தேர்தல் தொகுதி பொறுப்பாளர் டேம் வெங்கடேசன் அவர்கள், நிகழ்ச்சி தலைமை கழக பேச்சாளர் முனைவர் ஜெயா சிவா அவர்கள், மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில மகளிர் பிரச்சார குழு செயலாளர் குடியாத்தம் சட்டமன்ற உறுப்பினர் வி. அமுலு விஜயன் மற்றும் மாவட்ட துணை செயலாளர் மாதனூர் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர் சாந்தி ஸ்ரீனிவாசன் கலந்து கொண்டு திமுக அரசின் செயல்களையும் திட்டங்களையும் குறித்து சிறப்புரையாற்றினர். பின்னர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் வேணுகோபால், முன்னாள் MLA Chinnasamy மற்றும் குணசேகரன், மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளர் நவீன்குமார் மற்றும் தனபாண்டியன், பெரியவரிக்கம் ஒன்றிய குழு உறுப்பினர் திருக்குமரன் மற்றும் ஐத்தம்பட்டு ஒன்றிய குழு உறுப்பினர் மஞ்சுளா பரசுராமன், கழக பேச்சாளர் பாரதிதாசன், ஆம்பூர் தர்மன், ராஜேந்திரன் பிரசாத், ஒன்றிய செயலாளர் குழு உறுப்பினர் குணசேகரன் தயாநிதி, ஊராட்சி மன்ற தலைவர் ஐத்தம்பட்டு சர்மிளா மூர்த்தி, துத்திப்பட்டு சுபிதா கணேஷ், பெரிய கொம்மேஸ்வரம் சோபனா கோவிந்தராஜ் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் குமரேசன், பவானி, விஜய் அவர்கள். நன்றியுரை கிளை செயலாளர் ராமமூர்த்தி. மேலும் இந்நிகழ்ச்சியில் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள், இளைஞர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.